ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். So bhagavad Gita chapter 3 கர்ம யோகால வேர்ஸ் 4ல இருக்கும். இந்த ஸ்லோகாலையும் Krishna தான் கண்டினியூ பண்றாரு. He says that
न कर्मणामनारम्भान् नैष्कर्म्यं पुरुषोऽश्नुते न च सन्न्यसनादेव सिद्धिं समधिगच्छति.
So Krishna says that one cannot achieve freedom from karmic reactions merely by abstaining from work, nor one can attain perfection of knowledge merely by physical action. ரெண்டு பேருக்கும் செக் வச்சுட்டாரு. சோ இதுல Krishna என்ன சொல்லியிருக்காருன்னா, when you are born and bound in a certain situation, அந்த சிச்சுவேஷன்ல இருந்து நீ ஒன்னு அப்ஸ்டெயின் பண்ணி ரன் அவே பண்ணி நீ எனக்கு இதுதான் அப்படின்னு சொன்னா அது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ arjuna இந்த தருணத்துல இருக்கிறது போர்க்களம். அவன் கண்ணு முன்னாடி இருக்கிற சூழ்நிலை, சிச்சுவேஷன் is to fight. அப்ப வந்து எனக்கு இந்த இடத்துல தான்டா ஞானம் வந்தது அப்படின்ட்டு arjuna போனாருன்னா அது உண்மையான ஞானமா இல்ல he is really running away from the situation அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அதை தான் Krishna சொல்றாரு. கர்மா, ஒர்க் பண்ண வேண்டிய இடத்துல அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியிலேருந்து நம்ம விலகிட்டு தனியா போயிட்டு ஞானம் தான் பண்றேன் அப்படின்னு சொன்னா அது சரியில்லை. அட் the same time ஞானம் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல நான் வந்து இந்த உலகமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு போய் காட்டுக்குள்ள குகைக்குள்ள உட்கார்ந்தாலும் அதுவும் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்காது. எது கொடுக்கும் அப்படின்னா உங்களுடைய மனநிலை, மனசோட தன்மை, உங்களுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட் என்னவா இருக்கு, அதுதான் வந்து it will decide that whether you are going towards a spiritual path or not அப்படின்னு. அதாவது ஒரு சாமியார் வந்து நான் சாமியார் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து சண்டை போட்டு நம்ம கிருபானந்த வாரியார் வந்து வள்ளலாரோட கதை சொல்லும் போது இந்த எக்ஸாம்பிள் சொல்லுவாரு. அதாவது ஒருத்தர் வந்து பொண்டாட்டிட்டா டெய்லி சண்டை, என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு கட்டத்துல விஐபியில வரதுன்னு சொல்ற மாதிரி என்ன பண்ணாலும் இந்த பொண்டாட்டி எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல சார் அப்படிங்கிறது வந்து இந்த படத்துல வரும்ல. அந்த காலத்திலேயே நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாராம், நான் சாமியாரா போறேன்ப்பா, என்னால வைஃபோட சண்டை போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் ஆயிட்டாராம் அப்படின்னு கிளம்பிட்டாராம். பாதி தூரம் போனவர் திடீர்னு வந்துட்டு சுண்ணாம்பு டப்பா மாடத்துல இருக்கு, நீ எடுத்து உள்ளேயே வைக்கலையே அப்படின்னு பொண்டாட்டிட்ட சொன்னாராம். It's an example. Kirupananda Variyar சொன்னது. Krishna அதே தான் சொல்றாரு. மைண்ட் லெவல்ல உண்மையாவே உங்களால எல்லாத்தையுமே தியாகம் பண்ணிட்டு இருக்க முடியுமா? That matters. ஏன்னா மனசளவுல நமக்கு அந்த டிட்டாச்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து போர்க்களமும் ஒண்ணுதான், காட்டுக்குள்ள இருக்கிற குகையும் ஒண்ணுதான் அப்படின்னு தான் Krishna சொல்றாரு. இதுல வந்து எக்ஸாம்பிள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, mind continues to engage mental work without, அதாவது என்னுடைய மனசுடைய ஈடுபாடு இல்லாம நான் ஒரு செயலை செய்யும் போது அந்த செயல் வந்து மியர் கர்மாவா வந்துருது, அது வந்து மெக்கானிக்கல் ஆயிடுது. அதாவது சாமியாரா போறேன் அப்படின்னு எல்லா விதமான ஆசாபாசங்கள் மனசுக்குள்ள இருக்க வேலை பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்தேன் அப்படின்னாலும் my mind still thinking that karma அப்படிங்கும் போது என்னுடைய மனசு வந்து கர்மா ஸ்டேட்ல தான் இருக்கு. இல்ல நான் வந்து போர்க்களத்துல இருந்து சண்டை போட்டாலும் என்னுடைய மனம் வந்து அப்படியே ஸ்திதப்பிரக்ஞன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து வேற ஒரு சாப்டர்ல வரும் பகவத்கீதாலேயே. I am unaffected by anything அப்படிங்கும் போது நான் போர்க்களத்திலையும் யோகியா தான் இருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ இதை நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு வேலை பண்றோம், it can be any work. ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம், கண்டென்ட் கிரியேட்டரா இருக்கலாம், எந்த ஸ்பேஸ்ல இருந்தாலும் நம்ம வந்து மைண்டோட மெக்கானிக்கலா பண்றோமா, மனசளவுல are we attached to our work or are we detached to our work அப்படிங்கிறது மேட்டர்ஸ். இங்கதான் வந்து நம்ம வந்து பேஷன் வந்து ப்ரொஃபஷன் ஆனா சூப்பரா இருக்கும்ல அப்படிங்கறது யோசிக்கிறது எல்லாமே இதுதான். ஏன்னா பேஷன் ப்ரொஃபஷனா இருக்கும்போது we are attached to whatever we do. தனி ஒருவன் படத்துல வந்து எனக்கு ஒரு ஐடியா இருக்கு சார் அப்படின்னு ஜெயம் ரவி போய் சொல்லுவான்ல, அதுல அரவிந்த் சாமி சொல்றதான், take up one idea, make that idea your life அப்படின்னு. இது அரவிந்த் சாமி சொல்றதுக்கு முன்னாடி சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளால அப்படி ஒரு ஐடியாவை எடுத்துட்டு அதை நம்மளுடைய லைஃபா மாத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி இந்த தருணத்துல வருது. அதெல்லாம் எங்கெங்க முடியுது? வயசானா கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க, அப்புறம் லோனை போட்டுடுறோம், அதுலயே பாதி வாழ்க்கை போயிடுது அப்படிங்கிற யதார்த்தமான உண்மையும் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. இது ரெண்டும் இப்படியே இருக்கட்டும். அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.